ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல 24வது பாடல் பார்க்க போறோம். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ? மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். இவ்வண்ணம் இச்செய்தியே நிகழ்ந்த வண்ணம் முற்காலத்து நடந்த முறையாகும். இனி இந்த இனிமேல் நீ இவ்வுலகில் பிறந்து தீயவரை அழித்து நல்லவர்களை பாதுகாத்தல் என்பது ஏற்பட்ட பிறகு இந்த உலகுக்கெல்லாம் உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி துன்பம் நீங்கி கடைத்தேறும் வழியே அல்லாமல் மற்றோர் துயர் வண்ணம் அதற்கு வேறானதொரு துன்பத்தின் வழியை உருவதுண்டோ, அடைதல் கூடுமோ? கூடாது அப்படிங்கிறது பெறப்படுகிறது. மழை வண்ணத்து அண்ணலே மேகம் போன்ற கரிய திருமேனியுடைய ராமனே, அங்கு வருகிற வழியில் வனத்தில் மைவண்ணத்து அரக்கி போரில் அஞ்சனம் போலும் கரிய நிறத்தையுடைய தாடகை என்னும் அரக்கியோடு செய்த போரில் உன் கைவண்ணம் கண்டேன். உன் கையின் திறத்தை வில்லினது ஆற்றலை பார்த்தேன். இங்கு கால் வண்ணம் கண்டேன். இந்த இடத்தில் உன் திருவடியின் திறத்தை பார்க்கலானேன். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது கம்பராமாயணத்துல பல பாடல்கள் இந்த பிரவச்சன கர்த்தாக்கள், உரையாசிரியர்கள் பல பேர் பல பாடல்களை வந்து ரொம்ப ஸ்லாகிச்சு சொல்லுவாங்க. அதுல ரொம்ப பிரசித்தி பெற்ற பாட்டு இந்த பாட்டு. ஏன்னா கருநிறம் கொண்டவன் ராமன், அதே மாதிரிதான் தாடகையும் கருநிறம் கொண்டவள் அப்படிங்கிற ரெண்டு பேருமே கருநிறம் அப்படிங்கறதான் பொருந்தியவர்கள் அப்படின்னு தான் சொல்ல வராரு கம்பர். ஆனா ராமனுக்கு மழை வண்ணத்து அண்ணல்னும் தாடகைக்கு மை வண்ணத்து அரக்கி அப்படின்னு வித்தியாசப்படுத்தி காமிக்கிறாரு. அப்படின்னா ஏன் அப்படி அந்த மாதிரி அப்படின்னா, பார்ப்பவர்களுடைய மனக்கொதிப்பை நீக்கி குளிர்ந்த தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவன் ராமன். ஏன்னா எப்படி மழைங்கிறது எந்த ஒரு கைமாறும் கருதாமல் கருணையாக எல்லா உயிர்களும் வாழ மழை பொழியுமோ அந்த மாதிரி கருணையை பொழிபவன் ராமன் அப்படிங்கறதுனாலதான் மழை வண்ணத்து அண்ணல்னு சொல்றாரு. அதே மாதிரி மை வண்ணத்து அரக்கி அப்படின்னா ஏதோ மைன்னா அஞ்சனம், கண்ணுக்கு மை, அந்த மையின் நிறத்தை கொண்ட தாடகை அப்படின்னு மட்டும் அர்த்தம் பண்ணக்கூடாது. மழை வண்ணத்து அண்ணல்னா எப்படி மழையின் பயனை நம்ம அர்த்தம் பண்றோமோ அந்த மாதிரி இங்க மைங்கிற சொல்லுக்கு பொய், கொலை, வஞ்சனை போன்ற தீய குணங்களுக்கு உறைவிடமான தாடகை அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். ஏன்னா நம்ம முன்னாடியே கம்பர் வந்து பல பாடல்களுக்கு முன்னாடி தாடகையை வர்ணிக்கும் பொழுதே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி குற்றம், இந்த தீமை, இது எல்லாத்துக்கும் மொத்தமா ஒரு பெண் வடிவம் கொடுத்தா அதுதான் தாடகை அப்படின்னு. ஏன்னா மை அப்படிங்கிற சொல்லுக்கே நம்ம கண்ணுக்கு தீட்டுற மைய அஞ்சனம்ங்கிற ஒரு பொருளை தவிர அஜ்ஞானம், இருள், பாவம், குற்றம், களங்கம், அழுக்கு, இப்படிலாம் பல பொருள் இருக்கு. கலித்தொகையில 55வது பாடல் தலைவியின் கூற்று. அதாவது தோழி கிட்டக்க தலைவி தலைவனை பத்தி இந்த மாதிரி தலைவன் சொன்னா அப்படின்னு தோழி சொல்றா. அந்த பாட்டு அதுல வந்து 10வது வரியில வரும். நான் அந்த பாடலை படிக்கிறேன் கேளுங்க. நன்னுதால் நினக்கு ஒன்று கூறுவாம் கேள், இனி நில் என நிறுத்தான். நிறுத்தே வந்து நுதலும் முகனும் தோளும் கண்ணும் இயலும் சொல்லும் நோக்குபு நினை ஐ தேய்ந்தன்று பிறையுமன்று மை தீர்ந்தன்று மதியுமன்று வேய் அமன்றன்று மலையுமன்று பூ அமன்றன்று சுனையுமன்று மெல்ல இயலும் மயிலுமன்று சொல்லத்தளரும் கிளியுமன்று அப்படின்னு அந்த பாடல் போகும். அதாவது என்னை கிட்டக்க வந்து ஒரு நிமிஷம் நீ நான் சொல்றதை கேளு அப்படின்னு தலைவன் என்ன சொன்னான் அப்படின்னா, என்னுடைய நெற்றி, முகம், தோள், கண், என்னுடைய நடை, என்னுடைய பேச்சு, இது எல்லாத்தையும் வர்ணிச்சான் அவன் அப்படின்னு வர்ற இடத்துல ஐ தேய்ந்தன்று பிறையும் அன்று, என்ன அதாவது உன்னோடது நிலா மாதிரி உன்னோட முகம் இருக்கு அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல அது வந்து நிலாங்கிறது தேயக்கூடியது, ஆனா உன்னோடதுல ஒளி எப்பவுமே இருக்கக்கூடியது, அதனால அதை ஒப்பீடா சொல்ல முடியாது, உவமையா சொல்ல முடியாது அது அப்படின்னு வர்ற இடத்துல மை தீர்ந்தன்று மதியும் அன்று அப்படின்னு வரும். களங்கம் இருக்கக்கூடியது நிலா, பிறை நிலால, ஆனா உனக்கு களங்கமே கிடையாது, அதனால உன்னுடைய நெற்றிய பிறை சந்திரனோட ஒப்பிட முடியாது அப்படின்னு வரிசையா வேயவன் அன்று மலையும் அன்று, இது தோள்கள் வந்து மலை மாதிரி ஆனா அது அசையக்கூடியது, மலையை வந்து உதாரணமா சொல்ல முடியாது இப்படின்னு வரிசையா போயிட்டே இருக்கும். எதுக்கு இந்த பாடலை உதாரணமா சொல்றேன், இதுல மை தீர்ந்தன்று மதியும் அன்று அப்படின்னு வர்ற இடத்துல மைங்கிறது களங்கத்தை குறிக்கும். அந்த மாதிரி இந்த பாட்டுல இது மை வண்ணத்து அரக்கி அப்படின்னு தாடகைய சொல்றது ஏதோ அஞ்சன நிறம் அப்படிங்கிறத மட்டும் குறிக்கல, அங்க வந்து பொய், கொலை, அழுக்கு, பாவம், களங்கம் இது எல்லாத்தையுமே சேர்த்துதான் குறிக்குது. அதே மாதிரி கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு சொல்ற இடத்துல கைவண்ணம் அப்படிங்கிறது வில்லாற்றல் எப்பேற்பட்டது அப்படின்னும், கால் வண்ணம் அப்படிங்கிறது அருள் பாலிப்பது, திருவடியின் சிறப்பு எப்பேற்பட்டது அப்படின்னு வியந்து விஸ்வாமித்திரர் சொல்ற மாதிரி கம்பர் சொல்றாரு. ஏன்னா இந்த பாடலின் மூலமாக கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதானே. அதாவது ராமா, நீ முறையே தீயவர்களை அழித்து நல்லவர்களை காக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவன், அந்த திறமை உனக்கு இருக்கு. தீயவர்களை அழிப்பதற்கு கை வில் வித்தை வில்லை இது அம்பு தொடுக்கிறாய், நல்லவர்களை காப்பாற்றுவதற்கு திருவடி துகள் ஒன்றே போதுமானதாக இருக்கு அப்படின்னு தானே சொல்ல வராரு. இதுல ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த வண்ணம் அப்படிங்கிற சொல் தான். ஏன்னா இந்த பாட்டுல வந்து மொத்தம் 8 தடவை வண்ணம் அப்படிங்கிற சொல் வந்திருக்கு. இது எல்லாருக்கும் நமக்கு பொதுவா தெரிஞ்ச பொருள் வந்து நிறம் அப்படிங்கிற பொருள் தான். அது வந்து திருக்குறள்ல கூட அவையறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல 4வது குறள், அதாவது திருக்குறள்ல 714வது குறள், ஒளியார் முன் ஒள்ளியராதல் வெளியார் முன் வான்சுதை வண்ணம் கொழல் அப்படின்னு. அதுல எப்படி திருவள்ளுவர் என்ன சொல்லியிருப்பார்னா, அதாவது ஒரு அறிவாளி ஞானி தன்னை விட மிக்காராக இருந்தாலும் சரி, தனக்கு சமமாக இருப்பவர்கள் கூடியிருக்கக்கூடிய சபையில போய் அவன் வந்து ரொம்ப அவனுடைய அறிவாற்றலை முழுவதுமாக காண்பிக்க வேண்டும். அதே சமயத்துல அவனுக்கு கீழ்நிலையில இருக்கக்கூடியவர்கள் கிட்ட நான் இப்ப எனக்கு என்னெல்லாம் தெரியும் தெரியுமா அப்படின்னு வளவளவன்னு பேசிட்டு இருக்க கூடாது, அவர்களுக்கு புரியும் விதத்தில் இறங்கி பேச வேண்டும் அப்படின்னு சொல்ற இடத்துல மிக, அதாவது சூரிய ஒளி மாதிரி ரொம்ப பிரகாசிச்சு இருக்கக்கூடிய வெளிச்சமும் வெள்ளை நிறம்தான், அதே சமயம் சுண்ணாம்பும் வெண்மை நிறம்தான். ஆனா அது ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்குல்ல. அந்த மாதிரி இடத்துக்கு தக்க பேசணும் அப்படின்னு சொல்ற இடத்துல வான் சுதை வண்ணம் கொழல் அப்படின்னு சொல்ற இடம் அது நிறத்தை குறிக்குது. எதுக்கு சொல்ல வரேன், அந்த பொருள் தானே நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை தவிர சித்திரம் வரையும் பொழுது அந்த கலவை, அதாவது நம்ம பேலட்டுன்னு சொல்றோம்ல இங்கிலீஷ்ல, அதாவது அந்த சாந்தெல்லாம் வைக்கக்கூடிய அந்த பலகை, அதுக்கும் வண்ணம்னு தான் பேரு. சாந்து பொது நம்ம பெயிண்ட்னு சொல்றோம்ல, அதுவும் வண்ணம் தான். இதெல்லாம் தவிர அழகு, இயற்கை அழகு, ஒப்பனை, குணம், நன்மை, சிறப்பு, கணம், வடிவம், ஜாதி, இனம், வகை, அப்புறம் நம்ம சம்ஸ்கிருதத்துல வந்து வர்ணம் அப்படிங்கறத தமிழ் படுத்தி வண்ணம்னு சொல்லுவோம். அதாவது நின்னு கோரி வர்ணம் அப்படின்னு ஒரு பாவின் கண் நிகழக்கூடிய ஓசை விகற்பத்தையும் நம்ம வர்ணம், சம்ஸ்கிருதத்துல வர்ணம், தமிழ்ல வண்ணம்னு சொல்றோம்ல, அந்த வண்ணமும் இருக்கு. அதை தவிர சந்தப்பாட்டு, இசைப்பாட்டு, பண், மாலை, செயல், எண் வகை, இத்தனை பொருள் இருக்கு. இதுல எதுக்கு இவ்வளவும் நான் சொல்றேன்னா, இந்த பாடல்ல மொத்தம் 8 வண்ணம் அப்படிங்கிற சொல் 8 முறை பயன்படுத்தியிருக்காரு கம்பர். இவ்வண்ணம், நிகழ்ந்த வண்ணம், உய்வண்ணம், துயர் வண்ணம், மைவண்ணத்து அரக்கி, மழை வண்ணத்து அண்ணல், கைவண்ணம், கால் வண்ணம். இதுல சிறப்பு என்னன்னா 8 வண்ணத்துக்கும் 8 விதமான பொருள் இருக்கு. இவ்வண்ணம் அப்படிங்கிற இடத்துல இந்த செய்தி, அதாவது நீ இந்த மாதிரி அகலிகையை காப்பாற்றினா இல்ல, அதைத்தானே பார்த்து வியக்கிறாரு விஸ்வாமித்திரர். அந்த இடத்துல இவ்வண்ணம்னு வர்ற இடத்துல இந்த செய்தி அப்படின்னு செயலை குறிக்குது. நிகழ்ந்த வண்ணம் அப்படின்னு வர்ற இடத்துல அவ்வண்ணம் இவ்வண்ணம்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அந்த விதத்துல அப்படின்னு. அந்த இடத்துல நிகழ்ந்த வண்ணம் அப்படின்னா நிகழ்ந்த விதம்ன்ற பொருள்ல வருது. உய்வண்ணம் அப்படின்னா உலகத்துக்கே நீ வந்து இனிமே ராமராஜ்யம்னு அதனால தானே சொல்றோம், நீ இருப்பதனால இனிமே தீயவர்களை அழித்து நல்லவர்களை காப்பாய், அதனால எல்லாருக்கும் எல்லா உயிர்களுக்குமே இனிமே நல்லதுதான் அப்படின்றதுனால உய் வண்ணம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வண்ணம்ங்கிறது நன்மையை குறிக்குது. அதே இது துயர் வண்ணம் அப்படின்னு சொல்லக்கூடியது இனிமே யாரும் துன்பமே அடைய மாட்டார்கள், அந்த குணம் கிடையாது, யாருக்கு எல்லாருமே வந்து நன்மை தான் அடைவார்கள், கஷ்டப்பட மாட்டாங்க அப்படின்னு வர்ற இடத்துல துயர் வண்ணம்னு வர்றது அந்த இடத்துல வண்ணம்ங்கிறது குணத்தை குறிக்குது. அடுத்தது மை வண்ணத்து அரக்கி, இந்த இடத்துலதான் நிஜமாவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நிறம்ங்கிற பொருள், மையன் நிறம் கொண்ட தாடகை அப்படின்னு நிறத்தை குறிக்குது. மழை வண்ணத்து அண்ணல் அப்படின்னு வர்ற இடத்துல அதே நிறம், இந்த மழை கார்மேகம் அதே போன்ற நிறம் கொண்ட ராமன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிடக்கூடாது. இந்த இடத்துல இயற்கை அழகு அப்படின்ற பொருள்ல வருது. ஏன்னா நம்ம இப்ப பார்த்தோம்ல, வண்ணம்ங்கிற சொல்லுக்கு அழகு, இயற்கை அழகு இப்படி எல்லாம் பொருள் இருக்குன்னு. அதாவது மழை எப்படி வந்து இயல்பாகவே அது ரொம்ப பெஞ்சாலும் சரி, அது லேசா தூத்தல் போட்டாலும் சரி, எப்படி பார்த்தாலும் மழை அழகுதான். அதுக்குன்னே இயற்கையிலேயே நம்ம வந்து இயற்கை அன்னைன்னு அதனால தானே சொல்றோம். இயற்கையாகவே இயற்கைக்குன்னே ஒரு அழகு இருக்கு. அப்படிப்பட்ட இயற்கையிலேயே கருணை குணம் கொண்டுள்ள ராமன் அப்படிங்கறதுனால அந்த இடத்துல மழை வண்ணத்து அண்ணல் அப்படின்னு வர்ற வண்ணம்ங்கிற சொல் இயற்கை அழகை குறிக்குது. அடுத்தது கைவண்ணம் அப்படின்னு பார்த்தது இப்பதானே நம்ம பார்த்தோம். அதாவது கைவண்ணம்ங்கிறது கையை குறிக்கல, வில் வித்தை, அவனுடைய வில்லாற்றலை குறிக்குது. ரொம்ப பிரமாதமா அம்பு தொடுக்கக்கூடிய திறமை. அந்த இடத்துல திறமை, வண்ணம்ங்கிறது திறமையை குறிக்குது. கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு வர்ற இடத்துல சிறப்பை குறிக்குது. ஏன்னா அதுவும் திறமைதான். திருவடி துகள் பட்ட உடனே நல்லுருவம், கல்லுருவம் போய் நல்லுருவம் கிடைக்குது இல்ல அகலிகைக்கு. அதனால அதுவும் வந்து ரொம்ப திறமைதான், காலுக்கான திறமை. ஆனா திருவடியின் அந்த இடத்துல திறமைன்னு சொல்லக்கூடாது, சிறப்புன்னு சொல்லணும். ஏன்னா அது அந்த மாதிரியான திருவடி சிறப்பு வேற யாருக்கும் கிடையாது அப்படிங்கறதுனால அந்த இடத்துல வெறும் திறமைன்னு மட்டும், காலினுடைய திறமைன்னு மட்டும் அர்த்தம் பண்ணிடக்கூடாது, சிறப்புன்னு அர்த்தம் பண்ணணும். எதுக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரி 8 பொருள்ல செயல், விதம், நன்மை, குணம், நிறம், இயற்கை அழகு, திறமை, சிறப்பு இப்படின்னு 8 விதமா ஒரே வார்த்தைக்கே வச்சு ஒரு பாடல் இயற்றிருக்காரு. அதனாலதான் இந்த பாட்டை எல்லாரும் ரொம்ப பிரமாதமா சொல்லுவாங்க. இன்னொன்னு நம்ம இலக்கணத்துல நான் அடிக்கடி சொல்றது உண்டு, அதாவது வல்லெழுத்து ஒற்றெழுத்து எங்க மிகும் எங்க மிகாது அப்படின்னு, மிகும் இடங்கள் மிகா இடங்கள். தமிழ் இலக்கணத்திலேயே இருக்கிறதுலயே ரொம்ப நுட்பமான ரொம்ப கஷ்டமான விதி இந்த இலக்கண விதி தான். எந்த இடத்துல மிகும் எந்த இடத்துல மிகாதுன்னு கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட விதிகள் இருக்கு. அது அத்தனையெல்லாம் பார்க்க போறது இல்ல, நம்ம ஒன்னே ஒண்ணு மட்டும் உதாரணம் சொல்றேன். அதாவது சுட்டெழுத்துக்கள் அதனுடைய திரிபா இருந்தாலும் சரி, அது நேராக வந்தாலும் சரி, அக்கொடி அப்படின்னு வந்தாலும் சரி, அந்த கொடி, இந்த சோலை, எந்த பாதை அப்படின்னு விரித்து வந்தாலும் சரி, இது எல்லாமே சுட்டு எழுத்துக்கள் எப்பவுமே வல்லெழுத்து மிகும். அந்த இக்கு வரணும், இந்த சோலை இச்சு வரணும், எந்த பாதை இப்பு வரணும். அந்த மாதிரி அப்படி இப்படி எப்படி, அதுக்கப்புறம் அங்கு இங்கு எங்கு, அங்கு சென்றான், இங்கு பார்த்தான், எங்கு கண்டாய், அந்த இடத்துல எல்லாம் வல்லெழுத்து மிகணும். அதே மாதிரி நிறைய விதிகள் இருக்கு. இப்ப தனி, இனி, திரு இந்த மாதிரி சொற்களுக்கும் வல்லெழுத்து மிகும். இப்ப திருத்தணி அப்படின்னு சொல்றோம், இத்து திருத்தணி இத்து வரணும், திருச்செந்தூர் இச்சு வரணும். அந்த மாதிரி தனித்தமிழ் அப்படின்னு சொன்னா இத்து வரணும் அந்த இடத்துல.
இந்த எதுக்கு சொல்ல வரேன், இந்த பாடல்ல அங்கு கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படி அங்க அங்கு இங்குன்னு வருது இல்ல, அது எல்லாமே வல்லெழுத்து மிகணும். இன்னொன்னு நம்ம எப்பவுமே பாக்குறது, அதாவது ஒருக்கும் ஓருக்கும் உள்ள வித்தியாசம் நம்ம பார்த்திருக்கோம்ல. இந்த இடத்துல மற்றோர் துயர் வண்ணம், துகரத்துலதான் ஆரம்பிக்குது எழுத்து துயர் அப்படிங்கிற சொல். அப்ப மற்ற ஒரு துயர் வண்ணம்னு தானே வரணும். அந்த இடத்துல வழுவமைதி சொல்லுவாங்க. என்னன்னா எப்பேற்பட்ட ஒரு அந்த இடத்துல ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த துயரம், யாருக்குமே வரக்கூடாது, யாருக்குமே வராது ராமர்னால அப்படின்னு சிறப்பிச்சு சொல்லணுங்கிறதுனால ஒருங்கிறதுக்கு பதிலா ஓர்னு, அது வழுவுதான், ஆனா அதுக்கு வழுவமைதி சொல்லுவாங்க. இது வந்து அந்த சிறப்பை குறிக்கிறதுக்காக ஓர்னு வரலாம் அப்படின்னு. ஏன்னா மற்ற ஓர் துயர் வண்ணம் தான். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ? மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.